Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. யாக்கோபு 2:8. உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று வேத வாக்கியம் சொல்லுகிற ராஜரீக பிரமாணத்தை நீங்கள் நிறைவேற்றினால் நன்மை செய்வீர்கள். யாக்கோபு 2:8. சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுத்த கட்டளைகளில் எது முக்கியமானது என்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே ஆகும். ஆம், கர்த்தர் மோசேயிடம் தன்னால் தெரிந்து கொள்ளப்பட்ட, அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்து தான் வாக்கு கொடுத்த கானான் தேசத்திற்கு மேக ஸ்தம்பத்தினாலும் அக்னி ஸ்தம்பத்தினாலும் வழி நடத்தி வந்த தன்னுடைய சொந்த ஜனத்திற்கு பல்வேறு கட்டளைகளையும் நியமங்களையும் கொடுத்தபோது 10 கட்டளைகளுக்கு ஒப்பான கட்டளையாக, உன் சகோதரனை உன் உள்ளத்தில் பகையாயாக, பழிக்கு பழி வாங்காமலும் உன் ஜன புத்திரர் மேல் பொறாமை கொள்ளாமலும் உன்னில் நீ அன்பு கூறுவது போல பிறனிலும் அன்பு கூறுவாயாக என்றார். இது நமக்கு கர்த்தர் கொடுத்த கட்டளையாகும். உனக்கு அடுத்தவனை சிநேகி என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்கிறார். இதை நாம் சிறு வயதிலேயே அறிந்திருக்கிறோம், தெரிந்திருக்கிறோம். ஆனால் கடைபிடிக்கிறோமா? எல்லோரையும் நேசிக்கிறோமா? பொதுவாக நம்முடைய இருதயத்தில் யாரிடமும் அன்பு செலுத்த வேண்டும் என்ற எண்ணம் வருவதை விட யாவருக்கும் நன்மை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் நம் இருதயத்தில் தோன்றும். பிறர் அறியாது ஒருவருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்றால் அது அவரிடம் நாம் செலுத்தும் அன்பே ஆகும். நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஒருவருக்கு பண உதவி, பொருள் உதவி என அநேக உதவிகள் செய்திருக்கலாம். அவர்களது இக்கட்டு நாளில் அநேக நன்மைகள் செய்திருக்கலாம். ஆனால் அதை அவர்கள் மறந்து விடுவார்கள், மறுத்து விடுவார்கள். ஏன் சிலர் தேவன் உங்கள் மூலமாக எனக்கு செய்ய நினைத்தார், செய்தார், இது தேவ செயல் என்று கூட சொல்லுவார்கள். இது அவர்களுக்கு நன்மையாக தெரியாது. ஆனால் நீங்கள் அவர்கள் மேல் வைத்த அன்பு ஒரு நாள் உணர்த்தும். அந்த அன்பு எப்படிப்பட்டது எனில், சாந்தமும் தயவும் உள்ளது, இருமாப்பாய் இராது, தீங்கு நினையாது, பொறாமை கொள்ளாது, மற்றவர்களுக்காக தேவனிடத்தில் விண்ணப்பத்தை ஏறெடுக்கும். நாம் மற்றவர்களுக்கு செய்யும் உதவியையும் அன்பையும் அதை பெற்ற மனிதர்கள் மறந்து போகலாம். ஆனால் கர்த்தர் ஒரு நாளும் மறக்க மாட்டார். நாம் ஒருவருக்கு அன்பு நிமித்தமாக செய்த உதவிக்காக கர்த்தர் நமக்கென்று ஒரு சிலரை ஏற்படுத்தி நமக்கு உதவி செய்ய வைப்பார். நம்முடைய கிரியைக்கு தக்க பலன் கொடுக்கிறவர் தான் நம் தேவன். நாம் யாருக்காவது நன்மை செய்ய வேண்டும் என்றால் முதலாவது அவர்களிடத்தில் அன்பு செலுத்துவோம். அதுவே பிரதானமானது, பிரியமானது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் பிரதான கற்பனையும் கட்டளையும் அதுவே. எனவே யாவரிடமும் அன்பாயிருப்போம், ஆசீர்வாதமாய் வாழ்வோம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்களுக்கு கொடுத்த பிரதான கட்டளையின்படி நாங்கள் யாவரிடமும் அன்புள்ளவர்களாக, அன்பு செலுத்துகிறவர்களாக, யாவருக்கும் நன்மையே செய்யக்கூடியவர்களாக வாழும் கிருபையை எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.